ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம மார்க்கெட் போயிட்டு வந்தேன். அதை தான் உங்கள்கிட்ட காமிக்கலாம்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தக்காளி வந்து நம்ம பொறுக்கி க்ளீன் பண்ணி இந்த மாதிரிலாம் வாங்கினா கிலோ இருபது ரூபாய்க்கும், இல்லைன்னா வந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. நான் ஒரு கிலோ இருபது ரூபான்னு சொல்லிட்டு நான் அந்தமாரியே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம அப்படியே எடுத்தோம்னா நிறைய டேமேஜ் இருக்கும், வீணாக போயிடும். இது கொஞ்ச நாள் வச்சுருந்தா நம்ம யூஸ் பண்ணலாமேன்னு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா, கத்திரிக்காய் பொதுவாகவே எங்கள் வீட்டில் எல்லா குழம்புமே எங்கள் வீட்டில் சேர்ப்போம். அது வந்து வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் சாப்பிட்றோம். குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களாம் சாப்பிடுவோம். அதனால் கத்திரிக்காய் போட்டாலே குழம்பு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்களே, அதனால் சாம்பார், காரக்குழம்பு இந்த மாதிரி, அப்புறம் இட்லி சாம்பார் வச்சாலும் நம்ம சேர்க்கலாம். மற்ற குழம்புலாம் கூட நான் வந்து குருமா குழம்பு வச்சா கூட ஒரு கத்திரிக்காய் போடுவேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே இந்த இது போட்டு பாருங்கள், ரொம்பவே வாசனையாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய இல்லாமல் ஒரே ஒன்று போட்டால் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு இதெல்லாம் போட்டு குருமா குழம்பு வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கிலோ வந்து, அதாவது கிலோன்னா மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. சரி, இது எப்படி இருக்குன்னு கிட்டே போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி கலந்து தான் கொஞ்சம் விட்டுருந்தாங்க. அதாவது பொறுக்காமல் கொள்ளாமல் அப்படியே போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி லைட்டாக டேமேஜ் இருந்தது. கொஞ்சம் பொத அப்படியே ஒரு மாதிரி சொத சொதன்னு அப்படியே இருக்கிற மாதிரி, ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்திங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கலந்து விட்டுருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஒரு கால் கிலோ கிட்ட தான் அப்படி இருக்கும். அது அரிஞ்சால் கூட அதுலேயும் கொஞ்சம் நம்ம எடுக்கலாம். அவ்வளோ மோசமாலாம் இல்லை, லைட்டாக தான் அந்த மாதிரி இருக்குது. தூக்கி போடுற மாதிரிலாம் இல்லை. நம்ம செத்திட்டு யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். சில இதை வேணான்னா தூக்கி போட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் மாதிரி தான் இருக்குது, தூக்கி போட்டுற மாதிரி தான் இருக்குது. இதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்த கிழங்குலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஒரு மாதிரி உத உதன்னு இருக்க மாதிரி இருக்குது. அதனால சீக்கிரம் யூஸ் பண்ணிடணும். அது கூட போட்டால் வீணாக போய்டும் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அதனால சரின்ட்டு வாங்கிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் நம்ம செய்வோம் இல்லையா, சப்பாத்திக்கு இது மாதிரி சப்ஜி செய்வோம். அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் இது மாதிரியும் செய்வோம். அதாவது காரக்குழம்புல போடுறது, சாம்பாரில் கூட ஒன்று ஒன்று எல்லா காயும் சேர்க்கும்போது நம்ம சேர்க்கலாம். நிறைய ஐட்டம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு இல்லாமல் சாப்பிட்ற குழந்தைங்க இல்லைன்னு சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் வாரத்தில் ரெண்டு நாள் உருளைக்கிழங்கு நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணுவோம், மெயின் டிஷ்ஷும் இந்த மாதிரி பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி வடை இது மாதிரிலாம் கூட செய்யலைன்னு சொல்லுவாங்க. வடை செய்யலாம், அடை செய்யலாமான்னு தெரியல. நான் வடை செஞ்சு சாப்பிட்ருக்கேன். நான் செஞ்சதில்ல, எங்கள் அம்மா செஞ்சு நான் சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரிசி வந்து நான் எப்போதும் வாங்குறது வந்து நூதனம்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் மாலில் தான் நாங்கள் வந்து மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்குவோம். எப்போதும் அரிசி பத்து கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி நந்தி கோல்டு இந்த மாதிரி தான் வாங்குவேன். அது பார்த்திங்கன்னா அதை விட இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இந்த ஐம்பத்தி நாலு ரூபா அது கிலோ ரேட்டு போடுவாங்க. இந்த அரிசி வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா தான் போட்டிருந்தாங்க ஒரு கிலோ. அதனால தான் சரி இது வாங்கி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஒம்பது ரூபா இருபது பைசா போட்டிருக்காங்க.
சரி, ஐம்பது ரூபான்னு ரேட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் வேறு வாங்கும்போது குறைச்சி வந்தது. இன்னும் கூட வாங்கினா விலை குறைச்சி வரணும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம ஒரு கிலோ வாங்கி சமைச்சி பார்த்துட்டு வேணுன்னா வாங்கிக்கலாம்னு தான் ஒரு கிலோ மட்டும் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வெளில போகும்போது நம்ம அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நான் போயிருந்தப்போ மளிகை ஜாமான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே அரிசி வகை தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே துவரம் பருப்பு மற்ற பருப்பு எல்லாமே கொஞ்சம் போட்டுருக்கதா சொன்னாங்க. விவசாய இது கூட அது மாதிரி ஹோல்சேலாக வச்சு விற்பாங்க. சரி, இது வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன் வந்து நான் உங்கள்கிட்ட குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, நம்ம அந்த மாதிரி கடைக்கு போகும்போது நம்மளை சுற்றி என்னென்ன இருக்குது, நமக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது இப்போ பெண்களுக்கு வந்து ஆண்களும் இருக்கலாம், பெண்கள் தான் முக்கியமாக அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ ஆண்களும் அந்த மாதிரி சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னா சொல்லலை. ஆண்கள் வந்து கோச்சிக்க வேண்டாம். அதனால தான் நான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். பொதுவாக பெண்கள் வந்து எல்லாத்தையுமே கவனித்து பார்ப்போம். நமக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி வாங்கலாம், விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு தேவைகளை எப்போதுமே பெண்கள் வந்து கொஞ்சம் கவனித்து பார்ப்பாங்க. அதனால தான் நான் வந்து குறிப்பிட்டு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்து வாங்கும்போது நம்ம துவரம் பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணி வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் சேவ் பண்ணலாம் பணத்தை. நம்ம குழந்தைக்காகவும் சேர்த்து வைக்கலாம். இல்லை இல்லை வேறு என்ன பொருளுமே எக்ஸ்ட்ரா தேவைப்படுனா சில பொருளை நம்ம ஆசைப்படுவோம், ஆனால் நம்மளால் வாங்க முடியாது. சில இப்போ மிடில் கிளாஸில் இருக்கும்போது நம்ம அப்படி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து அது குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.